வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளுக்காக நான் பவித்ரா வீரபாண்டியன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எழுப்பிய வினாக்களுக்கு பாஜக அரசு அஞ்சுவது ஏன்? எதிர்க்கட்சி எம்பிக்களின் இடைநீக்கத்தை வன்மையாக கண்டிக்கிறேன். மக்களாட்சி உரிமையை மீட்டெடுக்க எம்பிக்கள் இடைநீக்கத்தை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கல்விக் கடன் நீக்கம் செய்யப்படும். ஆண்டுக்கு மூன்று சிலிண்டர்கள் விலையில்லாமல் வழங்கப்படும். எதிர்க்கட்சித் தலைவர் edappadi pazhanisami வாக்குறுதி. நடிகர் விஜய்க்கு நாட்டில் என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை எனவும் கடிந்துரை. அமெரிக்காவுடனான வணிக ஒப்பந்தம் இந்திய உழவர்களுக்கு மிகப்பெரிய தீங்கை ஏற்படுத்தும். இந்தியா மீது அமெரிக்கா நடத்தியுள்ள பொருளாதார போருக்கு பிரதமர் மோடி துணை போயிருக்கிறார். தன்னை உழவர் என தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் பழனிசாமி வாய் திறக்காமல் இருக்கிறார். அமைச்சர் ரகுபதி தாக்குதல். மக்களின் மனதில்தான் பாகுபாடு இருக்கிறது. தெருப்பெயர்களை மாற்றுவதால் மட்டும் மாற்றத்தை கொண்டு வர இயலாது. சாலைகளில் சாதிய பெயர்களை நீக்குவதற்கு தடை கோரிய வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கருத்து. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் அறிக்கை ஒரு புஸ்வானம். எதிர்க்கட்சியிடம் எந்த கருவியும் இல்லாததால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும். அமைச்சர் ஐ பெரியசாமி நம்பிக்கை. தூக்கத்தில் இருக்கும் முதலமைச்சரால் தமிழ்நாட்டு மக்கள் துக்கத்தில் உள்ளனர். இப்படிப்பட்ட ஆட்சியை சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் தூக்கி எறிவார்கள். தவெக தலைவர் விஜய் திட்டவட்டம். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எழுப்பிய வினாக்களுக்கு நடுவண் பாஜக அரசு ஏன் பயப்படுகிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வினா எழுப்பியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஒரு அரசாங்கம் என்பது சபை உறுப்பினர்களுக்கு விடையளிக்கவும் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நலன்கள் தொடர்பான நடவடிக்கைகளில் தெளிவுபடுத்தவும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி எழுப்பிய வினாக்களுக்கு நடுவண் பாஜக அரசு ஏன் பயப்படுகிறது என வினா எழுப்பியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எட்டு எதிர்க்கட்சி எம்பிக்களின் இடைநீக்கத்தை தான் வன்மையாக கண்டிப்பதாகவும் தேசிய முதன்மைத்துவம் வாய்ந்த சிக்கல்களில் பேசுவதற்கான அவர்களின் மக்களாட்சி உரிமையை மீட்டெடுக்க உடனடியாக அதை திரும்பப் பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
கரூர் நிகழ்வுக்கு பின் எழுபத்தைந்து நாட்கள் கடந்து வீட்டை விட்டு வெளியே வந்த விஜய்க்கு நாட்டில் என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை என கடிந்துரைத்துள்ள edappadi pazhanisamy, தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணிதான் பலம் வாய்ந்த கூட்டணியாக உள்ளது எனவும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கல்விக்கடன் நீக்கம் செய்யப்படும் எனவும் வாக்குறுதியளித்துள்ளார்.
வங்கியில் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி. மாணவர்கள், இளைஞர்கள், பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கியில் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும். இதுவரை பத்து அறிவிப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அங்கம் வகிக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான் பலம் வாய்ந்த கூட்டணி.
திமுகவை ஊழல் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சுட்டு வர்றாரு.
அவர் வெளியில் வந்து பொது வெளியில் வந்து பார்த்தா தாங்க தெரியும். பொது வெளியிலே வரல. எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அந்த சம்பவத்தொட்டி எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல. நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல, எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குதுன்னு தெரியல, எந்த கட்சி தேர்தலில் தலைமை தாங்கன்னு தெரியல. எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்தியாச்சு. முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ்ன்னு. இது அவர் டிவியில் பார்க்கல, தொலைக்காட்சியில் பார்க்கல, பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, மக்களை பார்க்கறதும் இல்லை, தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கல, ஒன்றுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும். நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல. இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி ப்ரெஸ் மீட்டு காட்ட சொல்லுங்க, பார்க்கலாம், புரிஞ்சுக்கிட்டோம். நாட்டில் உங்களை போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னால் தான் வெளியில் என்ன நடக்குன்னாச்சும் அவர் புரிஞ்சுக்கிட்டோம்.
பிரதமர் நரேந்திர மோடி தனது சுயநலத்தாலும் தவறான வெளியுறவு கொள்கையாலும் உழவர்களுக்கு பெரும் தீங்கை ஏற்படுத்தும் முடிவை எடுத்த போதும் தன்னை உழவர் என தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் பழனிசாமி இதுவரை வாய் திறக்காமல் மௌனமாக இருப்பதாக அமைச்சர் ரகுபதி கடிந்துரைத்துள்ளார்.
இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்க இந்திய வணிக ஒப்பந்தம் மூலம் பாஜக அரசு எடுத்துள்ள முடிவு இந்திய உழவர்களுக்கு பெரும் பாதகத்தை ஏற்படுத்தும் எனவும், அமெரிக்காவின் வரியை பதினெட்டு விழுக்காடாக குறைக்க வைத்துவிட்டோம் என தம்பட்டம் அடித்தாலும் அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தால் இந்திய உழவர்களுக்கும் சிறு குறு தொழில் துறையினருக்கும் ஏற்பட போகும் பேராபத்தை பதினெட்டு விழுக்காடு வரி குறைப்பை காட்டி மோடி அரசு மறைக்க முற்படுகிறது எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். நீ அரிசி கொண்டு வா, நான் உமி கொண்டு வருகிறேன், இரண்டையும் கலந்து ஊதி ஊதி சாப்பிடுவோம் என்பதைப் போல அமெரிக்கா உமியை கொடுத்துவிட்டு இந்தியாவின் வளத்தை ஊதி ஊதி சாப்பிடப் போகிறது எனவும், அமெரிக்க தலைவர் டிரம்பிடம் பிரதமர் நரேந்திர மோடி அடிபணிந்து கிடப்பதாகவும், நம்மை கட்டுப்படுத்த அமெரிக்க மாகாணங்களில் இந்தியாவும் ஒன்றா எனவும் வினா எழுப்பியுள்ள அமைச்சர் ரகுபதி, இந்தியா மீது அமெரிக்கா நடத்தியுள்ள ஒரு பொருளாதார போருக்கு பிரதமர் மோடி துணை போயிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி தனது சுயநலத்தாலும் தவறான வெளியுறவு கொள்கையாலும் உழவர்களுக்கு பெரும் தீங்கை ஏற்படுத்தும் முடிவை எடுத்த போதும் தன்னை உழவர் என தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் பழனிசாமி இதுவரை வாய் திறக்காமல் மௌனமாக இருப்பதாக அமைச்சர் ரகுபதி கடிந்துரைத்துள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ள சாலை பெயர்களில் சாதிய பெயர்களை நீக்க தமிழ்நாடு அரசு பிறப்பித்த அரசாணைக்கு தடை கோரிய வழக்கில் மக்கள் மனதில் உள்ள பாகுபாட்டை மாற்றுவதை விடுத்து தெருப்பெயர்களை மாற்றுவதால் மட்டும் மாற்றத்தை கொண்டுவர இயலாது என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தெரிவித்துள்ளது.
மதுரையைச் சேர்ந்த பரமசிவம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு தொடுத்திருந்தார். அதில் முதலமைச்சர் அறிவிப்பின்படி தமிழ்நாட்டில் குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகளுக்கு வைக்கப்பட்டுள்ள சாதி பெயர்களை நீக்குவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஊர்ப்புறங்கள், குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகளுக்கு உள்ள சாதி பெயர்களை நீக்க அரசாணை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் காலனி, ஹரிஜன் குடியிருப்பு, வண்ணான்குளம் போன்ற சாதி பெயர்களை நீக்குதல், புதிய பெயரிடும் பணிகளை நவம்பர் பத்தொன்பதாம் நாளுக்குள் முடிக்கவும் தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. இந்த நடைமுறையில் பல சிக்கல்கள் உள்ளதால் இந்த அரசாணைக்கு தடை விதிக்க வேண்டும் என வழக்கில் குறிப்பிட்டிருந்தார். கடந்த விசாரணையில் அரசாணையை செயல்படுத்த இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் அமர்வு மக்களின் மனதில்தான் பாகுபாடு இருக்கிறதெனவும் அதை மாற்றுவதை விடுத்து தெருப்பெயர்களை மாற்றுவதால் மட்டும் மாற்றத்தை கொண்டுவர இயலாதெனவும் தெரிவித்தனர். அதற்கு அரசு தரப்பில் மாற்றம் கொண்டு வருவதற்காகவே முதற்கட்டமாக இந்த முயற்சி எடுக்கப்பட்டுள்ளதால் மக்களின் மனதிலும் மாற்றம் வரும் என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து வழக்குதாரர் தரப்பில் வாதங்களை முன்வைக்க கால அவகாசம் கோரியதால் வழக்கை பிப்ரவரி பதினொன்றாம் நாளுக்கு ஒத்திவைத்தனர்.
எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் அறிக்கை ஒரு புஸ்வானம் என கடிந்துரைத்துள்ள அமைச்சர் ஐ பெரியசாமி, எதிர்க்கட்சியின் கையில் எந்த ஆயுதமும் இல்லாததால் வருகிற தேர்தலில் திமுக இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறும் என தெரிவித்துள்ளார்.
தேர்தல் வா இது வந்து அறிக்கைங்கிறது என்ன செய்ய போறேங்கிற அறிக்கை அவங்க தயார் பண்ணியிருக்காங்க தயார் பண்ணியிருக்காங்கன்னு அப்படி அறிக்கையே வெளியிடலையே. இவரா ஒன்று நாலு நாளாக வெளியிட்டு இருக்காரு. ஏதாவது எடுபடுமான்னு பார்க்குறாரு. முதல் அறிவிச்சாரு, புசுவானமா போச்சு. இப்போ அறிவிச்சது அது புசுவானம் தான், எல்லாம் புசுவானம் தான். தேர்தல் அறிக்கை பூராமே புசுவானம் தான். மக்கள் மத்தியில் எடுபடாது, நம்ப மாட்டார். இப்போ நான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன், மக்களுடைய தீர்மானம் மீண்டும் தளபதி இரண்டாவது முறையாக முதலமைச்சராவதை மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஏன்னா வந்து இனி ஓட்டு போட்டு வரணும்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் இப்போ இன்னைக்கு சொல்கிறேன், அடிச்சு சொல்கிறேன், ஏறத்தாழ இரநூறு தொகுதி சொல்லியிருக்காரு. இரநூறும் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்குள்ளே கட்டாயம் வரும். ஏன்னா வந்து எதிர்கட்சிகளுக்கு எந்த இது இல்லை, கையில் எந்த ஆயுதமும் இல்லை. அவங்க வந்து சும்மா ஏதோ வாக்குறுதி சொல்லிக்கிட்டே தராங்க, அவ்வளோ.
கல்குவாரி குறித்து செய்தி சேகரிக்க சென்ற தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் மீது எம்எல்ஏ தாக்குதல் நடத்தியதை கண்டிப்பதாக கூறியுள்ள தவெக தலைவர் விஜய், தூக்கத்தில் இருக்கும் முதலமைச்சரால் மக்கள் துக்கத்தில் இருப்பதாக கடிந்துரைத்துள்ளார்.
விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களாட்சியின் நான்காவது தூணாக செயல்படும் ஊடகவியலாளர்கள் மீது திருவரங்கம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி நடத்திய தாக்குதலை கடுமையாக கண்டிப்பதாகவும், செய்தியாளர்கள் மீது பழனியாண்டி கொடூரமாக தாக்குதல் நடத்திய வீடியோ அண்மையில் வெளியான பின்னும் அவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறைபிடிக்காமல் வேடிக்கை பார்க்கும் நிலையில்தான் முதலமைச்சர் இருக்கிறார் என்பது வெட்கக்கேடானது எனவும் தெரிவித்துள்ளார். பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இவ்வளவு தரம் தாழ்ந்து செயல்படுவது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது என்பதற்கு இன்னும் ஒரு சான்று எனவும், ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய சட்டமன்ற உறுப்பினர் மீது வழக்கு பதிவு செய்து உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ள விஜய், தமிழ்நாடை பாதுகாப்பு இல்லாமல் பதைபதைத்து இருக்கையில் தூக்கத்தில் இருக்கும் முதலமைச்சரால் மக்கள் துயரத்தில் இருக்கின்றனர் எனவும், இப்படிப்பட்ட ஆட்சியை மக்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தூக்கி எறிவது உறுதி எனவும் தெரிவித்துள்ளார்.
திமுக தேர்தல் அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என தெரிவித்துள்ள அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, காங்கிரசிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் தொகுதி எண்ணிக்கை குறித்து பேச்சுவார்த்தை குழுதான் முடிவு செய்யும் எனவும் கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அறிவுரையின்படி தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு பல்வேறு பகுதிகளிலே இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட அமைப்புகளை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்து தேர்தல் அறிக்கையை உருவாக்க இருக்கிறது. இன்று சென்னையிலே இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளும், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளை சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளும் இன்று எங்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அதில் எதையெல்லாம் தேர்தல் அறிக்கையிலே இணைத்து கொள்ளலாம் என்று பரிசீலனை செய்து அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்களிடமும் அனுமதி பெற்று அவர்கள் எந்தெந்த கருத்துக்களை தேர்தல் அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்று கருதுகிறார்களோ அது தேர்தல் அறிக்கையாக விரைவிலே வெளியிடும். பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் வந்து குழுவில் இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து சீட் அலோகேஷனோ மற்ற விஷயங்களையோ அவர்கள் தான் பேசுவார்.
ஐஜேகே மாநில மாநாட்டுக்கான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் ஐஜேகே துணை பொதுச் செயலாளர் செந்தில்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
கடலூர் மாவட்டம் பாசார் பகுதியில் பிப்ரவரி எட்டாம் நாள் ஐஜேகே நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் மற்றும் ஐஜேகே தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து தலைமையில் மாபெரும் ஐஜேகே மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மாநாட்டிற்கான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் ஆவி கொளப்பாக்கம் பகுதியில் திருக்கோவிலூர் தொகுதி ஐஜேகே மாவட்ட கௌரவ தலைவர் சுனில்குமார் முன்னிலையிலும் திருக்கோவிலூர் தொகுதி மாவட்ட தலைவர் காமராஜ் மற்றும் மாவட்ட செயலாளர் ராஜேஷ்குமார் தலைமையில் இன்று கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பு அழைப்பாளராக I J K துணை பொதுச் செயலாளர் செந்தில்குமார் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் குறித்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் I J K மாநில இலக்கிய அணி செயலாளர் சிதம்பரநாதன், மாவட்ட கல்வியாளர் பிரிவு செயலாளர் வசந்தன், ரிஷிவந்தியம் தொகுதி மாவட்ட தலைவர் பொன்முடி உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இரண்டாயிரத்து முப்பதில் தமிழ்நாட்டின் முதன்மை மாவட்டமாக நெல்லை உருவெடுக்கும் என தெரிவித்துள்ள சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, பதினைந்து ஆண்டுகளாக முடங்கி கிடந்த நெல்லையப்பர் வெள்ளித்தேர் மற்றும் ஆயிரம் கால் மண்டபம் இந்த ஆட்சியில்தான் சீரமைக்கப்பட்டது என தெரிவித்துள்ளார்.
நெல்லையப்பர் கோயிலில் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே வெள்ளித்தேர் எரிஞ்சு கிடந்து இந்த அரசு வந்த உடனே அதை பார்த்து சரி பண்ணி கொடுத்துருக்கு வெள்ளித்தேர். அங்கே உள்ள மண்டபங்கள் பல நூறு ஆயிரங்கால் மண்டபம் என்று சொல்லுவாங்க. அந்த பகுதியெல்லாம் யாருமே போக முடியாது. கம்பு களையை வச்சு கட்டி வச்சு யாரும் போகக்கூடாதுன்னு வச்சுருந்தேன். தெப்பக்குளம் எப்படி பயன்பாடு இல்லாமல் கிடந்தது. இப்போது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஆட்சியில் நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சிறப்பாக அவற்றையெல்லாம் சரி செய்து எல்லா பகுதி மக்களுக்கும் சிறப்பாக செய்த முதல்வர் ரெண்டாயிரத்தி முப்பதில் மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த மாவட்டமாக நெல்லை மாவட்டம் இருக்க வேண்டும் என்பதற்கு மாவட்ட ஆட்சியர் சிறந்த ஏற்பாடை செய்திருக்கின்றார்கள்.
எடப்பாடி பழனிசாமியால் அவர் அளித்த வாக்குறுதிகள் ஒன்றை கூட நிறைவேற்ற முடியாது என கடிந்துரைத்துள்ள அமைச்சர் ரகுபதி, திருக்குறளை கூறுவார், ஆடுவார், பாடுவார், நடிப்பார், ஆனால் மக்களிடம் ஒருபோதும் விஜயால் ஓட்டு வாங்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
edappadi pazhanisami தன்னுடைய தோல்வியை ஒப்பிக்கொண்டு விட்டார் என்று நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அவர் கொடுக்கிற வாக்குறுதிகள் வந்து அவர் வந்து அவருடைய காலத்திலே நிறைவேற்ற முடியாதவை. அவை நிறைவேற்ற முடியாது என்று சொன்ன வாக்குறுதிகளை அவர் இப்பொழுது திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கார் ஆண்களுக்கு தரப்போறேன்னு சொல்லி. அன்றைக்கு பெண்களுக்கு கட்டணமில்லாத பேருந்து என்று சொன்னவுடன் எப்படி சாத்தியம்? டயர் தேய்மானத்துக்கு என்ன பண்ணுவாங்க? சம்பளத்துக்கு என்ன பண்ணுவாங்க? டீசலுக்கு என்ன பண்ணுவாங்க? வண்டி இப்போ ரிப்பேர் ஆனால் என்ன பண்ணுவாங்க? இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டு இது வருமா அரசையே முடக்க போய் செய்யக்கூடிய செயல். எனவே இதுவும் சாத்தியமில்லாது என்று சொன்னார். அப்படி எல்லாவற்றையும் அன்றைக்கு சாத்தியமில்லை சாத்தியமில்லை என்று சொன்ன வாய்தான் இன்றைக்கு இதையெல்லாம் கொண்டு வரப்போகிறேன் என்று சொல்லுகிறது என்று சொன்னால் அவர் முழுக்க முழுக்க பொய் சொல்லுகிறார். அவராலே இதில் ஒரு ஒன்றை கூட அவரால் நிறைவேற்ற முடியாது. அவருடைய காலத்திலும் எதையுமே அவர் நிறைவேற்றவில்லை. அவர் திருக்குறளையும் மொழிபெயர்ப்பார், மொழிபெயர்ப்பார், எதை வேணாலும் மொழிபெயர்ப்பார், என்ன வேணாலும் ஆட்டம் போடுவார், என்ன வேணாலும் பாட்டு பாடுவார், எல்லாம் நடிப்பார், எல்லாம் டான்ஸ் ஆடுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியாது.
மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி ஒன்றுமே இல்லாத வழக்கில் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினருக்கு தக்க பாடம் புகட்டுவோம் எனவும் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தெரிவித்துள்ளது.
மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில் காவலாளியாக பணிபுரிந்த அஜித்குமார் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் நகை காணாமல் போனது தொடர்பான வழக்கில் தனிப்படை காவலர்கள் விசாரித்ததில் உயிரிழந்தார். இந்த கொலை வழக்கில் கண்ணன், ராஜா, ஆனந்த், பிரபு, சங்கர மணிகண்டன் ஆகிய ஐந்து தனிப்படை காவலர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு மதுரை மைய சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனிடையே அஜித்குமார் கொலை வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிறையில் உள்ள ஐந்து காவலர்கள் தங்களுக்கு பிணை வழங்க கோரி மதுரை அமர்வில் வழக்கு தொடுத்திருந்தனர். இந்த வழக்கு நீதிபதி ஸ்ரீமதி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அஜித்குமாரின் மரணம் காவல் மரணம் என்பது உறுதியாகியுள்ளது எனவும் நிகிதா அளித்த குற்றச்சாட்டில் உண்மை இல்லை என்பதால் குற்றச்சாட்டு முடிக்கப்பட்டு அது தொடர்பான அறிக்கை ஆயத்தமாகி வருகிறது எனவும் சிபிஐ தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து ஒன்றுமே இல்லாத வழக்கில் ஒருவரை அடித்து கொலை செய்துவிட்டனர் எனவும் குற்றச்சாட்டு அளித்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே, அவர்தானே எல்லாவற்றுக்கும் காரணம் என நீதிபதி வினா எழுப்பினார். வழக்கு முடியும் வரை யாராக இருந்தாலும் சிறையிலேயே இருக்கட்டும் எனவும் கூறிய நீதிபதி காவல்துறையினருக்கு தக்க பாடம் புகட்டுவோம் என குறிப்பிட்டு வழக்கை பிப்ரவரி பதினேழாம் நாளுக்கு ஒத்திவைத்தார்.
குலசேகரப்பட்டினத்தில் இருந்து அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் ராக்கெட் ஏவப்படும் என தெரிவித்துள்ள இஸ்ரோ தலைவர் நாராயணன், சந்திராயன் நான்கு மற்றும் ஐந்து ஆகியவற்றின் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் இரண்டாயிரத்து நாற்பதில் நிலவுக்கு மனிதனை அனுப்புவது குறித்து ஆராய்ச்சி நடைபெற்று வருவதாகவும் கூறியுள்ளார்.
சந்திரயான் மூணு வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சக்ஸஸாக சாஃப்ட் லேண்ட் பண்ணோம். இப்போ சந்திரயான் நாலும் சந்திரயான் அஞ்சுக்கும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்குள்ள பணிகள் நல்லா நடந்துட்டுருக்கு. சந்திரயான் நாலு வந்து நிலாவில் இறங்கி அங்கேருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு திட்டமாகும். அதுக்குள்ள பணிகள் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி சந்திரயான் அஞ்சு ஆர் லூபெக்ஸ் மிஷன் சொல்லுவோம். அது வந்து ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்துள்ள ஒரு கொலாபரேட்டிவ் ப்ராஜெக்ட். அந்த அதுக்குள்ள பணிகளும் ரொம்ப நல்லா நடந்துகிட்ருக்கு. இப்போ சந்திரயான் மூணு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு கிலோகிராம் எடை உள்ள ஒரு லேண்டர் போய் லேண்ட் ஆச்சு. இங்கே ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடை உள்ள லேண்டர் போய் லேண்ட் ஆகும். அது மாதிரி சந்திரயான் மூணில் உள்ள ரோவர் இருக்கு இல்லையா, அது ஒரு இருபத்தஞ்சி கிலோகிராம் தான் எடை. இது முந்நூற்றி ஐம்பது கிலோகிராம் எடை உள்ள ரோவர் ஆகும். அதுக்குள்ள பணிகள்லாம் மிகவும் சிறப்பாக நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் எல்லாம் அனுப்பப்படும்.
திண்டிவனம் அருகே அரசு நிகழ்ச்சிக்கு வந்த முதலமைச்சர் வண்டியை நிறுத்தி மனக்குமுறலை கொட்டி தீர்த்த திமுக நிர்வாகியை அருகில் அழைத்து குறைகளை கேட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறைகளை தீர்த்து வைப்பதாக உறுதியளித்து சென்றார்.
நடுவண் அரசின் வரவு செலவு அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை நடுவண் அரசு தந்துள்ளதாக தெரிவித்துள்ள நடிகை குஷ்பு, நாடாளுமன்ற நேரத்தை வீணடிக்காமல் ராகுல் காந்தி பேச வேண்டும் என கடிந்துரைத்துள்ளார்.
பட்ஜெட்ல மேக்சிமம் உங்களுக்கு தமிழகத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. இதுவே மக்கள்கிட்ட கொண்டு போய் உங்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே தரல. இப்போ சமீபத்தில் தாக்கல் செய்த பட்ஜெட்லேயும் உங்களுக்கு எதுவுமே வரல. திமுக சொன்னாங்கன்னா எந்த அளவுக்கு திமுக வந்து மக்களை ஏமாத்துற மாத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க இதுலேருந்து நல்லாவே தெரியுது. மக்கள் படித்தவங்க, தினமும் பேப்பரில் வருது, நியூஸ்ல இருக்குது. நாங்கள் ஒன்று சொல்கிறதுக்கு இல்லை. நியூஸ் பேப்பர் பாருங்கள், கம்ப்ளீட்டாக பட்ஜெட் பாருங்கள். ஒட்டுமொத்தத்தில் இந்தியாவிலே இருக்கிற நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூலமாக எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு தடவை பாருங்கள். அதுக்கப்புறம் திமுக கிட்ட திமுக காரங்க கிட்ட நம்ம பேசுவோம். ராகுல் காந்தி அவர்கள் இது வரைக்கும் பாராளுமன்றத்தில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருக்கிறாரு, ஒரு வார்த்தை யாராவது காங்கிரஸ்லேருந்து சொல்லிட்டாங்கன்னா பெட்டராக இருக்கும். நம்ம நாங்கள் பார்க்கும்போது ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்துடைய நேரத்தை வீணாக்குறதுக்காக மட்டும்தான் அங்கே வந்து பேசிட்டு இருக்காரு. அவர் உருப்படியான விஷயம் எதுவுமே இது வரைக்கும் பேசல.
கோவையில் காலமுறை ஊதியம், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அங்கன்வாடி ஊழியர்களை போலீசார் சிறைப்பிடித்த நிலையில் மீண்டும் தேர்தல் வாக்குறுதி அளித்தால் திமுகவை நம்ப மாட்டோம் என தெரிவித்துள்ளனர். அங்கன்வாடி பணியாளருக்கு இளநிலை உதவியாளர் நிலையில் பதினாறாயிரத்து ஐநூறு ரூபாயும் அலுவலக உதவியாளர் நிலையில் பதினைந்தாயிரத்து எழுநூறு ரூபாய் என்கிற அடிப்படையில் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் எனவும் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவையில் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சாலை மறியலில் ஈடுபட்ட ஊழியர்களை போலீசார் சிறைப்பிடித்த நிலையில் மீண்டும் தேர்தல் அறிக்கை என திமுக அறிவித்தால் அதை நாங்கள் நம்ப மாட்டோம் எனவும் திமுக அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்க மாட்டோம் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு பத்து மணிக்கு வேந்தரின் கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.